முதல் வாசகம் நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாக ஏற்படுத்துவேன் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது இறை ஒன்று முதல் ஆறு முடிய தீவு நாட்டினரே எனக்கு செவி கொடுங்கள் தொலைவாழ் மக்களினங்களே கவனியுங்கள் கருப்பையில் இருக்கும் போதே ஆண்டவர் என்னை அழைத்தார் என் தாய் வயிற்றில் உருவாகும் போதே என் பெயர் சொல்லி கூப்பிட்டார் என் வாயை கூரான வாழ் போன்று ஆக்கினார் தம் கையின் நிழலால் என்னை பாதுகாத்தார் என்னை பளபளக்கும் அம்பு ஆக்கினார் தம் அம்பரா துணியில் என்னை மறைத்து கொண்டார் அவர் என்னிடம் நீயே என் ஊழியன் இஸ்ரேலே உன் வழியாய் நான் மாற்றியுறுவேன் என்றார் நானோ வீணாக நான் உழைத்தேன் வெறுமையாகவும் பயனின்றியும் என் ஆற்றலை செலவழித்தேன் ஆயினும் எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது என் பணிக்கான பரிசு என் கடவுளிடம் இருக்கின்றது என்றேன் யாக்கோபை தம்மிடம் கொண்டுவரவும் சிதறுண்ட இஸ்ரேலை ஒன்று திரட்டவும் கருப்பையிலிருந்தே ஆண்டவர் என்னை தம் மூழியனாக உருவாக்கினார் ஆண்டவர் பார்வையில் நான் மதிப்பு பெற்றவன் என் கடவுளே என் ஆற்றல் அவர் இப்பொழுது உரைக்கிறார் அவர் கூறுவது யாகோவின் குலங்களை நிலைநிறுத்துவதற்கும் இஸ்ரேலில் காக்கப்பட்டோரை திருப்பிக் கொணர்வதற்கும் நீ என் ஊழியனாக இருப்பது எளிதன்றோ உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் ஏற்படுத்துவேன் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது பல்லவி வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவிழ்கின்றேன் முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவிழ்கின்றேன் ஆண்டவரே நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர் நான் அமர்வதையும் எழுவதையும் நீ என் நினைவுகளை எல்லாம் தொலையிலிருந்தே உயிர் நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர் என் வழிகளெல்லாம் உமக்கு தெரிந்தவை முறையில் நீ படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவுகின்றேன் ஏனெனில் என் உறுப்புகளை உண்டாக்கியவர் நீரே என் தாயின் கருவில் எனக்கு உரு தந்தவர் நீரே அஞ்சத்தகு வியத்தகு முறையில் நீர் என்னை படைத்ததால் நானுமக்கு நன்றி நவிழ்கின்றேன் உன் செயல்கள் வியக்கத்தக்கவை என்பதை என் மனம் முற்றிலும் அறியும் வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நானுமக்கு நன்றி நவிழ்கின்றேன் என் எழும்பு உமக்கு மறைவானதன்று மறைவான முறையில் நான் உருவானதையும் போலகின் நாள் நான் உறுப்பெற்றதையும் நீர் அறிந்திருந்தீர் வியத்தகு முறையில் படைத்ததால் நன்றி இரண்டாம் வாசகம் இயேசுவின் வருகைக்கு முன்பே யோவான் போதித்து வந்தார் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பதிமூன்று வசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தாறு முடிய அந்நாள்களில் பவுல் கூறியது கடவுள் அவரை நீக்கிவிட்டு தாவீதை அவர்களுக்கு அரசராக ஏற்படுத்தினார் அவரை குறித்து ஈசாயின் மகனான தாவீதை என் இதயத்துக்கு உகந்தவனாகக் கண்டேன் என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான் என்று சான்று பகர்ந்தார் தாம் அளித்த வாக்குறுதியின்படி கடவுள் அவருடைய வழிமரபிலிருந்தே இஸ்ரேலுக்கு இயேசு என்னும் மீட்பர் தோன்றச் செய்தார் அவருடைய வருகைக்கு முன்பே யோவான் மனம் மாறி திருமுழுக்குப் பெறுங்கள் என்று இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் பறைசாற்றி வந்தார் யோவான் தம் வாழ்க்கையினும் ஓட்டத்தை முடிக்கும் தருவாயில் நான் யார் என நீங்கள் நினைக்கிறீர்களோ அவரல்ல நான் இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார் அவருடைய மிதியடிகளை அவிழ்க்கவும் எனக்கு தகுதியில்லை என்று கூறினார் சகோதரரே ஆபிரகாமின் வழிவந்த மக்களே இங்கு இருப்போருள் கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே இந்த மீட்பு செய்தி நமக்குத்தான் அனுப்பப்பட்டுள்ளது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் இக்குழந்தையின் பெயர் யோவான் லூகா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று இறைத்திரு வசனங்கள் ஐம்பத்தி ஏழு முதல் அறுபத்தாறு முடிய மற்றும் என்பது எலிசபத்துக்கு பேறுகாலம் காலம் நெருங்கியது அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார் ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர் எட்டாம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள் செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள் ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து வேண்டாம் அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார் அவர்கள் அவரிடம் உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி குழந்தைக்கு என்ன பெயரிடலாம் உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள் அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார் எல்லாரும் வியப்படைந்தனர் அப்பொழுதே அவரது வாய் திறந்தது நா கட்டவிழ்ந்தது அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார் சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர் இச்செய்தி யூதேய மலை நாடெங்கும் பரவியது கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தாங்கள் உள்ளங்களில் இருத்தி இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லி கொண்டார்கள் ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது குழந்தையாயிருந்த யோவான் வளர்ந்து மனவலிமை பெற்றார் இஸ்ரேல் மக்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும் காலம் வரை அவர் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்